Hello everyone, good evening and welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ எல்லாருமே டெட் எக்ஸாமுக்கு தீவிரமாக படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதே தீவிரத்தோட படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு டெட்டிலேருந்து டிஆர்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து கொஞ்சம் நாள் வந்து படிக்கிறதுக்காக டைம் கொடுத்துருக்காங்க. எஸ், ஸோ நோட்டிஃபிகேஷனில் நம்மளுடைய எக்ஸாம் டேட் ஒரு டேட் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் டேட்டை கொஞ்சம் போஸ்ட்போன் வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் கிட்ட எக்ஸாம் டேட் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நமக்கு இன்னும் வந்து தெரியப்படுத்தலை. ஸோ அதனால யார் யாரெல்லாம் டெட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களோ ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனை தொடர்ந்து வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ டேட்டை பொறுத்தவரை நமக்கு நோட்டிஃபிகேஷன், ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது பேப்பர் 1க்கான டேட், ஸோ தாள் 1 பேப்பர் 1க்கான டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 1/11 நவம்பர் 1ஆம் தேதி. எப்போ நவம்பர் 1ஆம் தேதி வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ நவம்பர் 1 வந்து பேப்பர் 1 நடக்க போகுது. அதே மாதிரி பேப்பர் 2 வந்து நவம்பர் 2ஆம் தேதி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ, ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ செப்டம்பர் 11ஆம் தேதி நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. இந்த நோட்டிஃபிகேஷனில் இந்த டேட்டு தான் 1ஆம் தேதி 2ஆம் தேதி நவம்பர் 1 பேப்பர் 1 நடக்க போகுது, நவம்பர் 2 பேப்பர் 2 நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ஒரு சேஞ்ச். ஸோ 14ஆம் தேதி 14 ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த டேட்டை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எக்ஸாமுடைய ஃபைனல் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 உங்களுக்கு 15ஆம் தேதி. ஓகே, ஸோ பேப்பர் 1 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் தள்ளி பேப்பர் 1 எப்போ நவம்பர் 15ஆம் தேதி நடக்க போகுது. அதே மாதிரி பேப்பர் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 16ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான அப்டேட்டு. ஸோ உங்களுக்கு இன்னும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 15 நாள் டைம் கிடைக்குது. இந்த 15 நாளை கொஞ்சம் ப்ராப்பராக எஃபிஷியண்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம Adda247 தமிழ்ல இருந்து டெட்டோடைய பேப்பர் 1க்கான பிடிஎஃப் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பேப்பர் 1க்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கான பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் என்ன டவுன்லோட் பண்ணல அப்படின்னா Adda247 வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம Adda247ல டெட்டு மாணவர்களுக்காக ஒரு சில முக்கியமான கோர்சஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அது என்ன கோர்ஸ் அப்படிங்கிறத சொல்கிறேன், அப்படியே வெயிட் பண்ணுங்க. எஸ், ஸோ டெட்டுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Adda247ல 2 பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பேட்ச் வாங்குறதுக்கு நம்ம Adda247 வெப்சைட்டுக்கு போயிருங்க. கூகுளில் போயிட்டு Adda247 type பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வெப்சைட் வரும். ஓகே, ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் தமிழ்நாடுங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஸோ இதில் டிஎன்பிஎஸ்சியை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியோட கோர்சஸ் எல்லாமே வரும். இந்த கோர்சஸில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் பண்ணுங்க.
எஸ், உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி போகாதீங்க, டெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ டிஎன்பிஎஸ்சி இது போக தேவையில்ல, உங்களுக்கு டெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டெட்டில் உங்களுக்கு 2 கோர்சஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ டெட்டில் உங்களுக்கு 2 கோர்ஸ் இருக்குது. பேப்பர் 1க்கு தனி கோர்ஸ், பேப்பர் 1க்கு குரு அப்படிங்கிற ஒரு கோர்ஸ், பேப்பர் 2க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு டெட்டுக்கு 2 கோர்ஸ் நம்ம லான்ச் பண்ணுறோம். ஏன்னா சில பேர் வந்து எனக்கு பேப்பர் 1 மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க, சில பேர் வந்து எனக்கு பேப்பர் 1 வேணும் பேப்பர் 2 வேணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்காக நம்ம பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே தனித்தனி கோர்ஸாக வந்து லான்ச் பண்ணுறோம். ரொம்ப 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 கம்மியான விலை, எல்லா மாணவர்களும் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப எல்லாருனாலையும் வாங்கக்கூடிய ஒரு ரேட்டில் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பேப்பர் 1ஓட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2624 ரூபா. பேப்பர் 2ஓட ரேட்டும் அதே தான். ஸோ உங்களுக்கு எந்த பேப்பர் வேணுமோ வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த டெட் பேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் டே ஆஃபர் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இண்டிபெண்டன்ஸ் டே ஆஃபரில் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மோர் ஆஃபர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போயிட்டு நான் சொல்லக்கூடிய coupon code Y913, so Y913 அப்படிங்கிற கூப்பன் கோடை போட்டு நீங்கள் அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா வெறும் 2549 ரூபா. அந்த பேட்சோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2549 ரூபா தான். ஸோ உங்களுக்கு ஒரு பேட்ச் வேணும் அப்படின்னா ஒன்று வந்து வாங்கிக்கோங்க. இல்லை சார் எனக்கு பேப்பர் 1 வேணும் பேப்பர் 2 வேணும் அப்படின்னா நீங்கள் 2 பேட்ச் வாங்கிக்கலாம். ஸோ ஆஃபர் வேணும்னா நீங்கள் மறக்காம என்ன பண்ணணும், Y913 அப்படிங்கிற இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஆஃபர் கோட் கிடைக்கும். ஸோ அதனால் மறக்காம கூப்பன் கோட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வந்து பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய டெட்டுக்கான வீடியோ வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள்.